பூமி அபூர்வாவோட காலை பிடிச்சு விட்டுட்டு போகும்போது அபூர்வா சொல்கிறா, ஏய் நில்லுடி, நான் உனக்கு என்ன சொல்லியிருக்கேன்? இன்னைக்கு நைட்டு உன் அம்மாவோட ஆத்மா உன் உடம்புல வர்ற மாதிரி நீ ஆக்ட் பண்ணணும். மொத்த சொத்தையும் என் பொண்ணு பேரில் ஏதி தர சொல்லி உன் அப்பா கிட்ட நீ சொல்லணும். இதில் ஏதாவது நீ வில்லங்கம் பண்ணனா உன் அப்பா விட்டு நீ பிரியக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்ல, அந்த சான்ஸ் நான் உனக்கு தரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போறா. என்ன திமிரு பாரு இவளுக்கு, மொத்த சொத்து என் கைக்கு வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் இவளை அப்படின்னு புலம்புறாங்க அபூர்வா. பூமிக்கு பசி தாங்க முடியல. சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு அள்ளி கொட்டிட்டா அபூர்வா. அதனால சாப்பிட முடியாம இருக்கா. அது மட்டும் இல்லை, நீ சாப்பிடவே கூடாதுன்னு வேற கண்டிஷன் போட்டா. சாப்பிடாம பெட்டு மேலே உக்காந்துருக்கா. அந்த நேரம் ஃபோன் வருது, யாருமே எடுக்கல. பூமியே போய் அந்த ஃபோனை எடுக்கிறா. அம்மா பூமி அப்படின்னு ஆப்போசிட்ல இருந்து சாரதாவோட வாய்ஸ். ஆன்ட்டி பூமி எப்படி இருக்க, சாப்பிட்டியா? நீ இல்லாமல் எங்களால் எங்கள் நிம்மதியாக சாப்பிட முடியல. நீ வந்த நாள்லேருந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட்டோம். இப்போ நீ இல்லாமல் இருக்கிறதுனால எங்களால் சாப்பிடக்கூட முடியலம்மா, நீ எப்படிம்மா இருக்க அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கேன் ஆன்ட்டி, உன்னை பார்க்கணுமா அப்படின்னு கேட்க, ஒரு நாளைக்கு நானே வரேன் ஆன்ட்டின்னு சொல்கிறா. இல்லை இல்லை, நான் இப்போவே உன்னை பார்க்கணும், உனக்கு ஒரு வாய் சோறு நான் ஊட்டணும் அப்படின்னு சொல்ல, ஐயோ ஆன்ட்டி நீங்கள் எப்படி இந்த வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு கேட்க, நான் வெளியிலே வந்து நிற்கிறேம்மா, நீ வாமான்னு சொல்ல, வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதம்மா, என் ஆசையை நிறைவேற்று அப்படின்னு சாரதா கேட்க, வாங்க ஆண்டின்னு சொல்ல சாரதா ககனை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. சாரதாவை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறா. அதுக்கப்புறம் ககன் கார்லேருந்து இறங்கி வராரு. ககனை பார்க்கறா. சாரதா கேட்குறாங்க, நீ ஏமா இங்கே இருக்கணும், வாமா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, அது முடியாது ஆண்டி. ஏமா அப்படி சொல்கிற? ஏன்னா சரத்சந்திரா அங்கிள் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு ஆண்டி. ஏன் அவர் ஏன் ஒத்துக்கணும், நீ ஏன் இங்கே இருக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்க, என் அப்பா அம்மாவை தேடி தானே நான் இந்த ஊருக்கு வந்தேன், அவங்கள பற்றி இவங்களுக்கு தெரியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அவங்கள கண்டுபிடிக்கிறதும் நம்மளுக்கு முக்கியம்தான், சரிம்மா அப்படியே செய் அப்படின்னு சொல்ல, பூமியோ ககனை பார்த்துக்கிட்டே சாரதா கிட்ட சொல்றாங்க, நீங்க எனக்கு வேணும், நானும் உங்கள் வீட்டில் ஒருத்தின்றதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்ல, நாங்கள் ஏமா மறக்க போகிறோம், நீ எப்போ வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வரலான்னு சாரதா பதில் சொல்கிறாங்க. சரிம்மா வாமா நான் உனக்கு ஊட்டுறேன்னு சொல்லிட்டு காருக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஊட்டுறாங்க. உடனே பூமியும் நீங்களும் சாப்பிடல இல்லை ஆண்டின்னு சாரதாக்கு ஊட்டி விட, சாரதா பூமிக்கு ஊட்டி விட, அப்படியே பூமி ககனுக்கும் ஊட்டி விட, ஒரு வழியாக மூணு பேரும் சாப்பிட்டு முடிச்சாங்க. சாரதா பிளேட்டை கழுவுறதுக்காக கீழே இறங்கும் போது ககன் சொல்கிறாரு, என் மனசில் இருக்கிறது உங்ககிட்ட சொல்லிட்டேன், உன்னோட பதிலுக்காக நான் இன்னமும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சொல்லு ஏதாவது அப்படின்னு சொல்ல, திரும்பவும் அந்த அம்மா மௌனமே காக்கறாங்க. ககனுக்கோ எரிச்சல் தாங்க முடியல இவ பண்றது. இங்கே பாரு, லாஸ்ட்டாக கேட்குறேன், அடிக்கடி உன்னை கேட்க முடியாது, லாஸ்ட்டாக கேட்குறேன், உனக்கு என்னை பிடிக்குமா பிடிக்காதா? இவளும் பதில் சொல்வான்னு நாம் எதிர்பார்த்தோம். அதுக்குள்ளே சாரதா வந்துடுறாங்க. சரி பூமி நான் கிளம்புறேன். உடனே பூமியும் என்னை தப்பாக நினச்சிடாதீங்க அப்படின்னு ககனை பார்த்துக்கிட்டே சாரதா கிட்ட சொல்கிறாங்க.
சாரதாவோ நான் ஏமா உன்னை தப்பாக நினைக்க போகிறேன், சரிம்மா நீ போய் படுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இது எல்லாம் மேலேருந்து வேடிக்கை பார்த்த அபூர்வா கேட்குறா, என்னடி பசிக்குது அம்மா சோறு போடுன்னு கேட்டியா, அதனால அவன் எடுத்துட்டு வந்துட்டானா? இல்லை நான் தான் சரத்சந்திரா பொண்ணு, இந்த சொத்தெல்லாம் எந்துன்னு சொன்னியா, அதனால தான் உன் பின்னாடி அவங்க நாய் மாதிரி சுற்றிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்க மௌனமாகவே நிற்கிறாங்க. என்னடி மௌனமாகவே நிற்கிற, எதுவும் பேச மாட்டேங்கிற, எதனா பேசினா திமிர் பிடிச்சவன் சொல்கிறீங்க, அதனால் நான் பேசலை அப்படின்னு சொல்ல, சரி அந்த நாயங்களை பற்றியாவது பேசு அப்படின்னு சொல்ல கோவப்பட்ட பூமி, உன்ன மாதிரி மற்றவங்க சொத்துக்காக கொலை பண்ணுற ஆளுங்க கிடையாது அவங்கன்னு சொல்ல, ஏய் வாய மூடு, பாத்தியா உன் பேரை கூட நான் சொல்லவே இல்லை, ஆனால் நீ தான் அப்படிப்பட்டவன் உனக்கே தெரிஞ்சு கோவப்படுற பாத்தியா, நீ கேட்ட கொஷனுக்கு இதுதான் பதில் அப்படின்னு சொல்ல கோவப்பட்ட அபூர்வா, இங்கே பாருடி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, இப்போ உன் அம்மா உனக்குள்ளே இறங்குன மாதிரி ஆக்ட் பண்ணு, நான் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு வராங்க. இவ பரதநாட்டியம் ஹாலில் ஆடுறா. அந்த சத்தம் கேட்டு சரத்சந்திராவும் எந்திரிச்சு வராரு. ஷோபா அப்படின்னு கூப்பிடுறாரு. உனக்காக எவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா, நீ வருவேன்ட்டு அப்படின்னு சொல்ல, என்ன சந்திரா ஏதோ ஒரு ஸ்லோகம் சொல்லி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, கர்மா கிர்மான்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அந்த கர்மாவை நம்ம கழிக்கணும், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ, நீயும் நானும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நான் போனதுக்கப்புறம் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அபூர்வா, அந்த அன்புக்கு கைமாறா என்ன செய்ய போற அப்படின்னு கேட்க, நீயே சொல்லு ஷோபா அப்படின்னு கேட்க, இந்த மொத்த சொத்தையும் எழுதுறியா அப்படின்னா ஓகே எழுதிடுறேன்ற, அது எழுதக்கூடாது, அவளுடைய அவ்வளோ அன்புக்கு இந்த சொத்தை எழுதி கொடுத்துட்டு கடனை கழிச்சிடலான்னு பார்க்குறியா, இல்லை நீயும் பதிலுக்கு பல மடங்கு அன்பு அவன் மேலே செலுத்தணும், ஆனால் இந்த சொத்து மொத்தம் உனக்கும் அவளுக்கும் பிறந்த பொண்ணு நட்சத்திரா இருக்கல்ல அவ பேரில் எழுதணும், ஓகே எழுதிடுறேன், அதுவும் செய்யக்கூடாது, நீயும் நானும் அடுத்த ஜென்மத்தில் கூட புருஷன் பொண்டாட்டியா வாழணும்னு நினைக்கிறியா? ஆமாம் ஷோபா, அப்படின்னா இந்த நன்றி கடனை நீ அன்பால தான் இந்த நன்றி கடனை தீக்கணும் இந்த ஜென்மத்தில். அப்படி பேசிக்கிட்டே அபூர்வா கிட்ட போய் அபூர்வா கையில் இருந்த ஃபோனை பிடுங்கி அப்படியே வந்து தான் மேலே சோபா சந்திரா இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணி அந்த ஃபோனை உடைச்சிட்றா. பயங்கர எரிச்சலோட நிற்கிறாங்க அபூர்வா. ஒன்றும் பண்ண முடியல, எல்லார் முன்னாடி ஒன்றும் பண்ண முடியாமல் வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. நீ என்ன சொல்றியா அப்படியே செய்யணும் சோபா அப்படின்றாரு சரத்சந்திரா. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சந்திரா, நாட்டியத்தால நான் சாகலை, நாட்டியம் மீது உனக்கு இருக்கிற அந்த வெறுப்பு போகணும், இந்த நட்சத்திராவோட காலேஜில் என் பேரில் ஒரு நாட்டியாலயத்தைய நீயே உருவாக்கணும். ஓகே அப்படியே செய்கிறமான அவர் சொல்ல, நம்ம பொண்ணு எப்போ வரும் ஷோபா அப்படின்னு கேட்க, அவ கண்டிப்பாக இந்த வீடை தேடி வருவா அப்படின்னு சொல்லி மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறா. என்னடா பூமின்ற ஒரு புலி பதுங்குதேன்னு பார்த்தோம், ஆனால் பதுங்குனது பாயறதுக்கு தான் அப்படின்றத கரெக்டாக பாஞ்சி மொபைலை பிடுங்கி உடச்சிட்டா பார்த்தீங்களா, அதுதான் சூப்பர் பூமி சூப்பர். நட்சத்திரா ககனுக்கு ஃபோனை பண்ணி இன்னைக்கு என்னோட பர்த்டே, இன்னைக்கு நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, ககன் கடுப்பாகி திட்ட இந்த மெசேஜை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி உன் மானத்தை வாங்கிடுறேன்னு மிரட்டுறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடுப்பாய் நிற்கிற ககனுக்கு ஒரு லவ் குருன்னு தன் மனசாட்சி மாதிரி ஒருத்தர் வரார். உனக்குள்ள நட்சத்திரா ஏற்படுத்துகிற ஹீட்டை நான் கூல் பண்ண வந்திருக்கேன்னு சொல்லி நட்சத்திரா உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கா. அவள் பர்த்டேக்கு வர சொல்லி கூப்பிட்டுருந்தாலும் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கா. நீயும் பூமியும் ஒன்று சேர்றதுக்காக ஏற்படுத்த இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி அவகிட்ட உன் லவ்வை சொல்லி உன் லவ்வில் நீ சக்ஸஸ் ஆகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு.